ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர், பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். இது ஆஸ்ட்ரோ உமையராஜ் ஜோதிட சேனல். நான் ஆஸ்ட்ரோ உமையராஜ். அதாவது பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படிம்பாங்க. எப்படி பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படிதான். இது வந்து யதார்த்த வாழ்க்கையில் மட்டும் கிடையாது. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒன்பது கிரகங்களில் மற்ற கிரகங்களை விட வந்து இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுகளை பற்றி கணிக்கிறது, இல்லை அதனை பற்றி முழுமையான ஒரு தகவல்களோட ஒரு ஜாதக வரைபடத்தை பலன் எடுக்கிறது, இது ரெண்டுமே சிரமம். இன்னும் சொல்லணும்னா நீங்கள் வந்து ஜோதிட புத்தகங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மினிமம் ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு பக்கங்கள் உள்ள எல்லா புத்தகங்கள்லையுமே ராகு கேதுக்கு பத்து பக்கம்தான் கொடுத்துருக்காங்க. பெரிய அளவில் ராகு கேதுவை பற்றி எந்த விதமான வழிகாட்டுதலும் நம்ம ஜோதிட புத்தகங்களில் கிடையாது. ராகு கேது அனுபவத்தில் ஒரு ஜோதிடர் ஜோதிடர் பழகி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அதாவது பாவ கிரகங்கள் அப்படின்னு ஒரு வரிசையை எடுத்துட்டு வந்தீங்கன்னா சனி முழு பாவி, செவ்வாய் முக்கால் பாவி, சூரியன் அரைப்பாவி, ராகு கேது இருள் கிரகங்கள். இதில் ஒவ்வொரு கிரகமும் இன்னொரு கிரகத்தோட இணையிறப்ப அதனுடைய தத்துவங்கள் மாறுபடும், செயல்பாட்டு விதிகள் மாறுபடும். இதில் இன்னைக்கு நம்ம பிரதானமாக தெரிஞ்சுக்கக்கூடியது கேதுங்கிற கிரகம் மற்ற கிரகத்தோட சேர்றப்ப மற்ற கிரகங்களை அது எப்படி வந்து பயன் தர வைக்கிது, இல்லை கேதுவோட இணையக்கூடிய கிரகத்தினுடைய காரகத்துவம் எவ்வாறு வெளிப்படும் அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போகிறோம் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் முகநூலில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யூடியூப்பில் போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆண் பெண் ரெண்டு பாலருக்குமே இரு பாலருக்குமே ஒரு அற்புதமான வாய்ப்பு. சக்தி உமையவள் ஜோதிட ஆன்மீக நல அறக்கட்டளை மற்றும் சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி சார்பாக புதிய ஜோதிட வகுப்புகள் தொடங்குது. சரியாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஏப்ரல் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தொடங்குது. காலையில் பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் வகுப்பு இருக்கும். வகுப்பு பார்த்தீங்கன்னா ஜூம் செயலியில் இருக்கும். வகுப்புகள் முறையான பதிவேடுகள் வைத்து நல்லதொரு முய முயற்சியோடு வகுப்பு நடத்தப்படும். நீங்கள் வகுப்பில் நடத்துகிறத வந்து நோட்ஸ் பண்ணிக்கணும். பண்ணினாலும் என்ன பாடம் நடத்தணுமோ அது அப்படியே உங்களுக்கு பிடிஎஃபாக வாட்ஸ்அப்லேயும் வந்துடும். வகுப்பு எதை பற்றி போனதோ அதற்கான வீடியோவும் வார வார வாரம் வரும். வகுப்பு காலம் அப்படிங்கிறது பத்து மாதம். பத்து மாதம் நீங்கள் முறையாக அதை நிறைவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா பயிற்சி நிறைவு சான்றிதழ் அப்படிங்கிறதும் கொடு கொடுத்துருவோம். இதுதான் அதற்கான தகவல். வகுப்பில் இணையணும்னு நினைக்கிறவங்க வந்து என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இன்றைய தலைப்பு அப்படிங்கிறது கேது உடன் இணையக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு.
முதல்ல ஒரு கிரகம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் அந்த கிரகத்தோட மற்ற கிரகம் வேலை செய் சேர்றப்ப எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். முதல்ல கேது அப்படிங்கிற கிரகத்தை பற்றி ஜோதிட மூல நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மொத்தத்தில் ராகு கேதுக்கு ஒரு விளக்கம் அப்படிங்கிறது, சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் அனைத்தும் சூரியனை மையமாக வைத்து ஒரு நீள் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருகின்றது. சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் அனைத்தும் சூரியனை மையமாக வைத்து ஒரு நீள் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருகின்றது. அதில் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமியை சுற்றி வரக்கூடிய இருள் வடிவங்கள் தான் ராகு கேது ரெண்டு, அதாவது சூரிய சந்திரர்களின் நிழல்கள் அப்படிம்பாங்க. அப்படியே சூரிய சந்திரர்களின் நிழல்கள். இதுக்கு அவங்க என்ன அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ராகு கேது ரெண்டுக்குமே சேர்த்து சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒளியற்ற, உருவமற்ற, பருப்பொருளற்ற இருள் வடிவங்கள்னு சொல்றாங்க. அங்கே லைட்டு கிடையாது, அங்கே வெளிச்சம் கிடையாது. இதில் ராகு அப்படிங்கிற கிரகத்தை பற்றி எவ்வளவோ விஷயங்கள் பேசலாம், இருந்தாலும் பேச ஆரம்பிச்சதுனால ஒரு சின்ன தொடக்கமாக சொல்லிடலாம். ராகு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவில் எதிரே வரக்கூடியவர்கள் தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இருட்டுக்கு ராகுன்னு பேர். அதுக்கு கரும்பாம்பு அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. எப்படி பன்னெண்டு மணிக்கு ஒளியற்ற, அதாவது எந்த ஒரு ஒளியும் பயணிக்காத இருள் தான் வந்து ராகு. அதை பற்றி பல வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கோம், தேவைப்படுறப்ப பார்த்துக்கலாம். இப்போ இன்னைக்கு கேது அப்படிங்கிற கிரகம் எப்படி இருக்கும், அதுக்கான தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது அப்படிங்கிறது அதிகாலை வேளையில் பயணப்படக்கூடிய எதிரே வரக்கூடியவர் முகம் தெரியக்கூடிய இருளுக்கு தான் என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேதுன்னு பேர். அப்போ இந்த கேதுங்கிற கிரகத்தில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கேதுங்கிற கிரகத்தில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிகப்பு நிற கிரகம், அதனால தான் அதுக்கு பேர் என்னன்னா செம்பாம்பு. இப்போ நான் சொன்னது எல்லாமே உருவமாக நீங்கள் பார்க்குறப்ப அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய தத்துவங்கள். எதிரே வரக்கூடியவர் முகம் தெரியாத இருளுக்கு ராகு என்று பெயர். எதிரே வரக்கூடியவர் முகம் தெரியக்கூடிய சற்று வெளிச்சம் கலந்த இருளுக்கு கேதுன்னு பெயர். அப்படிதான் எடுத்துக்கணும். இப்போ இந்த கேதுவை பற்றி உருவமாக படிச்சுட்டோம். இந்த கேதுவனுடைய தன்மை இதில் என்ன அப்படின்னா, எதிரே வரக்கூடியவர் முகம் தெரியக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறதுனால ராகுவுக்குள்ள பயணப்படக்கூடிய எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய ஒளிக்கதிரை மீட்டெடுத்து செயல்படாது. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா, ராகுக்குள்ள ராகுக்குள்ள ஒரு கிரகம் பயணப்பட்டதுன்னா கிரகணம் ஆயிரும், அதனுடைய காரகத்துவம் வெளி வராது, கிடைக்காது. கேதுவுக்குள்ள ஒரு கிரகம் பயணப்பட்டதுன்னா வெளி வரும், அதனுடைய கிரகத்துவம் பாதி அளவுக்கு கிடைக்கும். இதுல ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்கு, அது கடைசியா பார்ப்போம். அப்ப கேதுவுடன் இணையக்கூடிய கிரகங்கள் செயல்படும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம். இன்னும் கேதுவுக்கான காரகத்துவங்கள், உயிர் காரகத்துவங்கள் இதெல்லாம் என்ன சொல்றாங்கிற ஒரு சின்ன பதிவா பார்த்துருவோம்.
கேது அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஞானகாரகன், ஞானகாரகன், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. கேதுனா ஞானகாரகன், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய கிரகம். ஒரு செயலின் உச்சத்தை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய கிரகம் கேது. ஒரு செயலின் உச்சத்தை, நான் மருத்துவர் என்றால் எல்லா மருத்துவத்துறை முழு விஷயம் கற்றுக்கிட்டேன்னா கேது. நான் ஒரு ஆசிரியர் என்றால் எனது ஆசிரியர் துறையில் அணு அனைத்து நுணுக்கங்களையும் நான் கற்றுக்கொண்டால் கேது. ஒரு செயலின் உச்சத்தை உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய கிரகம் கேது. அதனால என்ன சொல்றாங்கன்னா கேதுவுக்கு ஆராய்ச்சி கிரகம் பேர் உண்டு. என்ன உண்டு? ஆராய்ச்சி கிரகம். ஒரு உயரிய தத்துவத்தை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம், ஆராய்ச்சி கிரகம். பெரும்பாலும் ஆராய்ச்சி செய்கிறவங்க இல்லை ஒரு செயலை பற்றி முழுவதுமாக தெரிஞ்சு கொண்டிருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா மனித சமூகத்தோடு நெருங்க மாட்டாங்க, கொஞ்சம் இயல்பாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. அப்போ கேதுனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கேது வந்து தனிமை விரும்பி கிரகம், ஏகாந்த சிந்தனையை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஏகாந்த சிந்தனையை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா கேதுவுக்கான தன்மைகள் அப்படிங்கிறது வந்து யாருக்கிட்டையும் நெருங்கி பழகாது, தனிச்சு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேதுவுக்கு ரொம்ப எளிமையான விளக்கம் துறவுன்னு சொல்கிறாங்க. கேது அப்படிங்கிறது துறப்பது. இன்னும் கேதுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம தாத்தா பாட்டி பெரியவங்களை குறிக்குது. இது மாதிரி விஷயங்கள்லாம் கேதுல இருக்குது. இப்படிப்பட்ட கேது மற்ற கிரகங்களோட இணையிறப்ப அந்த கிரகத்தினுடைய தன்மையை அது எவ்வாறு மாறுபடுத்துது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேது அப்படின்னா சிகப்பு நிற ஒளிக்கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிகப்பு நிற ஒளிக்கதிர் தனக்குள் வரக்கூடிய ஒளிக்கதிர்களை முழுவதுமாக தடுத்து நிறு நிறுத்துவது கிடையாது, சிறிது பயணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன தத்துவம் வருது அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயமா பார்த்துருவோம். முதல்ல ராகுவோடு இணைந்த கிரகம் தனது காரகத்துவத்தை தராது அப்படின்னா ஒரு முதல் ஒளி கிரகத்திலேருந்தே நம்ம எடுத்துக்குவோம். ராகுவும் சூரியனும் சேர்ந்திருந்தா தகப்பனார் இல்லை, தகப்பனார் ஆதாயம் இல்லை, தகப்பனாரும் குழந்தையும் ஒரே இடத்தில் இருப்பதுக்கு பலன் இல்லை. எப்படி ராகுவும் சூரியனும் சேர்ந்திருந்தா சூரியனுடைய தன்மை முழுவதுமாக மாறிடும். அவர் ஒரு அரசு வேலைக்கு போகிறது, ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறது, ஒரு நல்ல பதவிக்கு போகிறதுக்கு பலன் இல்லை ராகுவும் சூரியனும் இருந்தா. கேதுவும் சூரியனும் இருந்தால் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியனுடைய அந்த பண்புகள் அப்படிங்கிறது குறையுது. அப்போ வந்து தலைமை பண்புகளில் இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா தலைமை பண்புகளில் இருப்பார். தகப்பனார் கூட சேர்ந்து குழந்தை இருக்குமானா தகப்பனார் கூட சேர்ந்து குழந்தை இருக்கும். ராகுவோடு இணைந்த சூரியன் ஆயுள் கண்டத்தை வெளிப்படுத்தும், கேதுவோடு இணைந்த சூரியன் ஆயுள் கண்டத்தை வெளிப்படுத்துவது இல்லை.
அடுத்து ராகுவோடு இணைந்த சந்திரன். ராகுவோடு இணைந்த சந்திரன் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல தாயாருக்கு பிரச்சனை, மனபேதிலிப்பு நிலை, புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறது, இதுக்கு எல்லாமே பலனுண்டு ராகுவோடு சேர்ந்த சந்திரன். கேதுவோடு சேர்ந்த சந்திரன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆன்மீக எண்ணங்கள் இருக்கும். இன்னும் சொல்லணும்னா மன தடுமாற்றம் இல்லை சித்துவ சுவாதீனம் பிடிப்பதற்கு வழி இல்லை, ஆன்மீகத்தோடு பயணிக்கக்கூடிய நிலைக்கு அந்த சந்திரனை கேது எடுத்துட்டு போயிடும். அப்ப கேதுவோடு இணைந்த சந்திரனும் செயல்படும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ரெண்டு கிரகம் பார்த்துட்டோம். எடுத்து இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒளி கிரகமாகவே பார்த்துடலாம். குரு குரு கேது இணைவு. ஜோதிடத்தில் குரு கேது இணைவை என்ன சொல்றாங்க அப்படின்னா கேல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கேல யோகம் அப்படிம்பாங்க. கேல யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தத்துவங்களை கொண்ட ஒரு அற்புத விதி. இருந்தாலும் கேல யோகம் அப்படிங்கிறது என்னன்னா, குரு ஒரு ஜாதக வரைபடத்தில் எப்படிலாம் நன்மை செய்வாரோ அது கேதுவோட இருக்கிறப்ப குரு கேது இணைவில் கேது செய்வார் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே காரகத்துவ ரீதியாக என்ன மாறும் அப்படின்னா, குரு என்கின்ற கிரகம் குரு என்கின்ற கிரகம் அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடியது, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடியது, இரக்க சுபாவத்தை குறிக்கக்கூடியது. இது குருவுக்கான தன்மை. இப்போ இந்த குரு கேது இணைவில் இந்த கிரகம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு கேது இணைவில் என்ன பலன் மாறுது அப்படின்னா, பொதுவாக குரு வந்து இரக்க சுபாவம் இந்த குணங்கள்லாம் இருந்தாலும் தனிச்ச குரு குடும்பத்தில் இல்லற வாழ்க்கையில் பயணப்படும். கேதுவோட குரு சேர்றப்ப, கேது அப்படிங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்ப கேதுவோடு இணைந்த குரு இல்லற வாழ்க்கையிலிருந்து வெளிவந்து ஆன்மீகத்துக்கு பயணிக்கும். ஆனாலும் இங்கே எப்படின்னா ராகுவோடு இணைந்த குரு காரகத்துவத்தை வெளிப்படுத்துவதில்லை, கேதுவோடு இணைந்த குரு தனது காரகத்துவத்தை வெளிப்படுத்தும் ஆன்மீக ரீதியாக. அப்ப கெடலன்னு வந்துடும். எப்படி? கேதுவோடு இணைந்த குரு காரகத்துவத்தை வெளிப்படுத்தும், ராகுவோடு இணைந்த புதன் காரகத்துவத்தை வெளிப்படுத்தாது. இப்ப கேதுவோட ஒரு புதன் நிற்கிது அப்படின்னா படிக்கும், நல்லாவே படிக்கும், ஆன்மீகம் படிக்கும். அங்கும் புதனின் காரகத்துவம் செயல்படும், அங்கும் புதனின் காரகத்துவம் செயல்படும். அப்ப குருவும் கெடல, புதனும் கெடல. இப்ப ராகுவோடு இணைந்த சுக்கிரன், கேதுவோடு இணைந்த சுக்கிரன், இதுக்கு பலன் பார்த்துடலாம். ராகுவும் சுக்கிரனும் இணையும் பொழுது ராகு சுக்கிரன் சார்ந்த நன்மைகள் அந்த ஜாதக வரைபடத்தில் வெளி வெளிப்படுவதில்லை. இல்லறம் இல்லாமல் போவது, இல்லறத்தில் பிரச்சனை இருப்பது, தவறான தொடர்புக்கு பலன் உண்டு, பெண்களால் பிரச்சனை உண்டு அப்படின்னு பயணிக்கும் ராகு சுக்கிரன் சேர்க்கையில். கேது சுக்கிரன் சேர்க்கையில் அந்த தன்மைகள் வருமா அப்படின்னா, நிறைய பேர் கேது சுக்கிரன் சேர்க்கை திருமணத்துக்கு பிரச்சனைன்னு சொல்றோம். அப்படி கிடையாது. கேது சுக்கிரனின் சேர்க்கையில் சுக்கிரனின் அழகு ஆடம்பரத்தை மட்டுமே கேது குறை, அதாவது கம்மி பண்ணுவார். அந்த பெண்மணிக்கு ஒரு பூ வைக்கிறது இல்லை கொலுசு போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்காம இருக்குமே தவிர இல்லறத்தில் அந்த பெண்மணி இருக்க, இல்லறத்தில் நீடித்திருக்க பலனுண்டு. அப்போ கேதுவோடு சேரக்கூடிய சுக்கிரன் வந்து கேதுவோடு சுக்கிரன் சேர்றப்ப சுக்கிரனின் காரகத்துவம் சற்று குறைகின்றது.
குருவோட சேர்றப்பையும் கொஞ்சம் குறையுது, புதனோட சேர்றப்பையும் கொஞ்சம் குறையுது, சுக்கிரனோட சேர்றப்பையும் குறையுது. ஆனால் கேதுவோடு இணையக்கூடிய கிரகங்கள் தங்களது காரகத்துவத்தை அந்த ஜாதக கட்டத்தில் அறுபது சதவீதம் வரை வெளிப்படுத்தும். இப்போ கேதுவோடு சுப கிரகங்களை பார்த்துட்டோம். பாவ கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேது அப்படிங்கிறது ஒரே கிரகத்தினுடைய தாள் தலை மற்றும் வால் பகுதி இணைவுக்கு பலன் இல்லை. அடுத்து கேது செவ்வாய், இங்கே தான் ஒரு நுணுக்கம் வருது. என்ன அப்படின்னா, இரண்டு பாவ கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பாவகத்தை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறது ஜோதிடம். எப்படி இரண்டு பாவ கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பாவகத்தை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறது ஜோதிடம். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிற முக்கால் பாவி கேதுவோடு சேரும் பொழுது, கேது வடிகட்டி கிரகம் பேரு. கேதுக்கு என்ன பேரு? வடிகட்டி கிரகம். தனக்குள் வரக்கூடிய ஒளிக்கதிர்களை சற்று நிலைநிறுத்தி வெளிப்படுத்தக்கூடிய கிரகம். தனக்குள் வரக்கூடிய ஒளிக்கதிர்களை சற்று நிலைநிறுத்தி வெளிப்படுத்தக்கூடிய கிரகம். அப்ப குருவை வந்து நிலைநிறுத்துது, குருவின் நல்ல தன்மை குறையுது. கே சுக்கிரனை வெளிப்படுத்துது, சுக்கிரனுடைய இயல்பு தன்மை கொஞ்சம் குறையுது. கேதுவை அது நிலைநிறுத்துறப்ப, கேது கேது வந்து செவ்வாயை தடுக்கிறப்ப, இல்லை செவ்வாய் கூட சேர்ந்து நிற்கிறப்ப செவ்வாயின் கோப குணம் அந்த ஜாதக கட்டத்தில் இல்லாமல் போகிறது. செவ்வாயோடு இணையும் கேது செவ்வாயை மாற்றத்துக்கு உண்டாக்குகிறார். செவ்வாயின் நன்மை காரகத்துவம் அந்த ஜாதகத்தில் வெளிப்படுகிறது. அப்ப செவ்வாயோடு இணைந்த கேது கோபப்படுறதில்லை, செவ்வாயோடு இணைந்த கேது கோபப்படுவது இல்லை. இது நல்ல விஷயம். அடுத்து சனியோடு இணைந்த கேது இல்லை இணை கேதுவோடு இணைந்த சனி அப்படி எடுத்தா என்ன சொல்றாங்கன்னா, சனி மந்த புக்தியை குறிக்கக்கூடியது, சோம்பேறித்தனத்தை குறிக்கக்கூடியது, இது உண்மை. பொய் பேசக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது, இது உண்மை. ஆனால் கேது கூட சேரக்கூடிய சனி என்ன ஆகுதுன்னா, தனது மந்த புக்தி சோம்பேறித்தனத்தை இழந்து இயல்பான மனிதனாக, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட மனிதனாக மாறிடுது. அப்ப இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, கேது பாவ கிரகங்களோடு இருக்கும் பொழுது பாவ கிரகங்களின் காரக தீமையான காரகத்துவத்தை அகற்றி மனிதருக்கு நல்ல குணங்களை கொடுக்க கேது உதவுகின்றது. சுபகிரகங்களோடு இருக்கும் பொழுது அவற்றின் காரகத்துவத்தில் சிறிய மாற்றத்தை மட்டும் உருவாக்குகிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. ஆக சனி கேது இணைவு, செவ்வாய் கேது இணைவு என்பது தீமைகளை குறைக்கும் என்பதை இறுதியாக சொல்லிக்கிட்டு, இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.